ஒரு நபர் வந்து தன்னுடைய நண்பர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கார். அப்போ பேசும்போது அவர் நண்பர் சொல்கிறாரு, ஒரு குறிப்பிட்ட ஊரில் வந்து மரங்களே கிடையாது, மரங்களே கிடையாது. அந்த ஊருக்கு நிறைய பேர் போக மாட்டாங்க, தெரிஞ்சவங்க போக மாட்டாங்க. ஏன்னா அங்கே போனால் முக்கியமாக வெயில் காலத்துக்கு போனால் அங்கே ஒதுங்கிறதுக்கு ஒரு மரம் செடி கூட கிடையாது. அப்படியே அப்படி இருக்க அந்த ஊர், அந்த கிராமத்தில் வந்து எந்த ஒரு மரம் செடியும் கிடையாது. அதனால் அந்த ஊருக்கு யாரையே போக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்படியா, அப்போது அந்த மாதிரி ஊர் நான் பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த நபர் வந்து அந்த ஊருக்கு போகிறாரு. போயிட்டு அந்த நபர் வந்து அந்த ஊருக்கு போயிட்டு அங்கே இருக்கிற இடத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அவருக்கு எங்கே போனாலும் தண்ணியே கிடைக்கல. அந்த கிராமத்தில் உள்ளவங்களும் சரி அவருக்கு தண்ணி கொடுத்ததுக்கு தர மறுக்கிறாங்க. ஏன்னா அந்த ஊரில் வந்து மரம் செடி கிடையாது. அதனால் மரம் செடி இல்லைன்றதுனால மழையும் கிடையாது. மழை இல்லைன்றதுனால குடிக்க தண்ணியும் கிடையாது. அதனால் இருக்கிற தண்ணியை நம்ம கொடுத்துட்டா, அவருக்கு கொடுத்துட்டா நம்ம என்ன பண்ணுறது, பசங்களாம் என்ன சொல்லிட்டு அவருக்கு யாருமே தண்ணி கொடுக்க மாட்டேன்றாரு. ஆனால் இவர் போகிறாரு பாருங்க, ஒரு வாட்டர் கேனில் தண்ணி எடுத்து போகிறாரு, தண்ணி பேக்கில் வச்சு போகிறாரு. எங்கே போனாலும் அவருக்கு நிழலே கிடைக்கல. எங்கே ஒரு மரம் செடியெல்லாம் எதுவுமே கிடையாது. பெரிய பெரிய மரம், நம்ம ஒதுங்கிறதுக்கு ஒரு நிழல் கூட எதுவுமே கிடையாது. அதனால் அந்த நபர் வந்து யோசிக்கிறாரு, நம்ம சாவர வரையும் இந்த ஊருக்கு மட்டும் வரவே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்போ ஒரு முடிவு எடுக்கிறாரு. சரி, நம்ம தான் இந்த ஊருக்கு வரவே போகிறதில்ல, ஆனால் நம்ம இந்த ஊருக்கு வந்த ஞாபகமாக நம்ம ஏதாச்சும் ஒரு பண்ணணும். நம்ம செய்கிற ஒரு அந்த செயல் வந்து இந்த ஊர் மக்களுக்கு வந்து எப்பவுமே அவங்களோட ஞாபகத்தில் நம்ம இருந்துக்கிட்டே இருக்கணும் சொல்லிட்டு நேராக கிளம்பி அவர் இருக்கிற ஊருக்கு போகிறாரு. போயிட்டு அவர் கையில் என்னென்ன கிடைக்குதோ சில செடிகள், நிறைய வகையான செடிகள், பல வகையான செடிகள் எடுத்துன்னு வந்து நிறைய லட்சக்கணக்கான மரக்கன்றுகள் எடுத்து வந்து அந்த ஊர் ஃபுல்லாக நடுறாரு. ஆனால் அந்த ஊரில் இருக்கிற ஜனங்கள்லாம் இங்கே மழையே பெய்யாது, நீங்கள் ஏன் இந்த மாதிரி செடியெல்லாம் எடுத்துன்னு வந்து சாகடிக்கிறீங்க, அந்த செடிங்களை நீங்கள் வேறு எங்காவது எடுத்து நடுங்க சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி இருந்தும் அவர் முழு நம்பிக்கையோட சுமார் லட்சக்கணக்கான மரக்கன்றுகளை நட்டு தினமும் தண்ணி ஊற்றிட்டு வர்றாரு. தண்ணி எப்படின்னா வாகனங்களை தண்ணி நிரப்பி எடுத்து வந்து தொடர்ந்து ஊற்றிக்கிட்டே வர்றாரு. தினமும் அந்த செடிங்களுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்காரு. அவர்கிட்ட இருக்கிற காசும் அவங்க நண்பர்கள்ட்ட இருக்கிற காசும் அவங்க சொந்தக்காரர்கிட்ட காசும் எல்லார்கிட்டையும் பணத்தை வசூல் பண்ணி தினமும் அவர் முடிகிற அளவுக்கு தண்ணி இந்த தண்ணி டேங்கில், லாரிங்கில், இந்த டிராக்டர்லாம் வருதுங்களா, அதில் எடுத்து வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்காரு. தினமும் ஊற்றுறாரு, வாரத்துக்கு ஒரு தடவை ஊற்றுறாரு, 2-3 நாளுக்கு ஒரு வாட்டி ஊற்றிக்கிட்டே இருக்காரு. ஆனால் அந்த ஊரில் இருக்கிற மக்களெல்லாம் அவர் பார்த்து சிரிக்கிறாங்க, நீங்கள் ஏன் இது மாதிரிலாம் ட்ரை பண்ணுறீங்க, நீங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் இந்த ஊரில் வந்து மரம் செடியெல்லாம் எதுவும் வளராது. நாங்களே அதனால தான் யாருமே மரம் செடியெல்லாம் வச்சு நாங்கள் வளர்க்கறதே கிடையாது. நாங்களே தண்ணி குடிக்க தண்ணீர் வந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் போயிட்டு தண்ணி எடுத்து வந்து விற்கிறோம். அதனால தான் நீங்கள் முதல் முதல்ல எங்கள் ஊருக்கு வரும்போதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு தண்ணியை கொடுக்கல. ஏன்னா உங்களுக்கு தண்ணி கொடுத்துட்டா நாங்கள் என்ன பண்ணுறது? எங்கள் பொண்டாட்டி பிள்ளை குட்டிங்களெல்லாம் நாங்கள் என்ன கொடுக்குறது? சாப்பாட்டுக்கே ரொம்ப வழி இல்லாமல் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை திரும்பி போக சொல்லி அந்த ஊர் ஜனங்க வந்து சொல்கிறாங்க. ஆனால் அவர் மட்டும் எதுவுமே கேட்கறது கிடையாது. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், என் வேலையை நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவருடைய வேலையை அவர் தொடர்ந்து சுமார் ஒரு 5 வருஷமாக தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்காரு. அவர் பண்ணுற செயல் பார்த்துட்டு அந்த ஊர் ஜனங்கள்லாம் அப்படியே அசந்து வாய் பொளந்து பார்க்குறாங்க. ஏன்னா அந்த 5 வருஷத்தில் ஒவ்வொரு செடியும் சுமார் ஒரு 15 அடி உயரத்துக்கு மரமாக வளர்ந்து நிற்குது. அப்புறம் இதோட அவர் அந்த மரச்செடிகளுக்கு தண்ணி ஊற்றி நிப்பாட்டிட்டு அவர் சொந்த ஊருக்கு திரும்பி போயிடுறாரு. அப்புறம் வருண பகவான் அந்த கிராமத்தை பார்த்துட்டு நம்ம இந்த கிராமத்துக்கு நம்ம மழை பெய்யாமல் இருக்கோமே சொல்லிட்டு வருண பகவான் இறக்கப்பட்டு அந்த ஊருக்கு நல்லா ஒரு மழை பெய்ய வைக்கிறாரு. அப்போ நல்லா ஃபுல்லாக மழை பெய்யறப்போ பக்கத்தில் இருக்கிற குளம், ஆறு, ஏரி எல்லாம் ஃபுல்லாக நிரம்புது. அந்த ஊர் ஜனங்க எல்லாம் ஃபுல்லாக தண்ணி குடிக்கிறாங்க. வறட்சியே இல்லாமல் நல்லா பசுமையாக வாழ்கிறாங்க. அப்போ நினைக்கிறாங்க, நம்ம ஊருக்கு சுற்றுப்பயணம் வந்து பார்த்துட்டு போனார், வேற ஊர்லேருந்து ஒருத்தர் வந்து நம்ம ஊருக்கு பார்த்து போறாரு, அவர் தான் இதுக்கெல்லாம் காரணம் சொல்லிட்டு அவரை நம்ம கௌரவிக்கணும்னு சொல்லிட்டு அவர் தேடுறாங்க தேடுறாங்க, எங்கேயுமே கிடையாது. அப்புறமா எங்கேயோ ஒரு இடத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு அவர் போயிட்டு கூட்டிகிட்டு வந்து அவர் நட்டார்ல அந்த மரம் செடியெல்லாம், அந்த செடியில் இருக்கிற பூவை பறித்து அவர் வர்ற பாதையில் மலராலே தூவி அவர் வர வச்சு அந்த ஊரில் ஒரு கௌரவப்படுத்துறாரு. நாங்கள் இதுவரையும் எங்கள் சொந்த ஊருக்கு நாங்களே இந்த மாதிரி கஷ்டப்படுறது கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து நீங்கள் யாரோ தெரில, நீங்கள் வந்து இந்த ஊருக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு 5 வருஷமாக மரச்செடிகள் நட்டு அதுக்கு தண்ணியை ஊற்றி இவ்வளோ பெரிய மரமாக வச்சுருக்கீங்க. நீங்கள் எங்கள் ஊருக்கு வந்தப்போ உங்களுக்கு குடிக்க ஒரு சொட்டு தண்ணி கூட நாங்கள் யாருமே உங்களுக்கு கொடுக்கல. அப்படி இருந்தும் இந்த ஊரில் உங்களுக்கு செடி நடணும், இவ்வளோ பெரிய மரமாக வளர வைக்கணும், இந்த கிராமத்தை வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி தோணுச்சு? நீங்கள் போகும்போது கூட நான் சாகும் வர இந்த ஊருக்கு நான் வரவே மாட்டேன் சொல்லிட்டு நீங்கள் சொல்லிட்டு போனீங்க. ஆனால் போன பிறகு நீங்கள் நிறைய எங்களுக்கு உதவியெல்லாம் செஞ்சுருக்கீங்க, உங்களுக்கு எப்படி தோணுச்சு சொல்லிட்டு அதில் அந்த கூட்டத்துலேருந்து ஒருத்தர் கேட்குறான். அப்புறமா இன்னொருத்தன் கேட்குறான், ஏன் சார் நீங்கள் எங்கள் ஊருக்கு வரவே மாட்டேன்னு சொன்னீங்க, ஆனால் நிறைய உதவியெல்லாம் பண்ணியிருக்கீங்க, நான் இந்த ஊருக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு சொன்னீங்க, இதுக்கு மேலே நீங்கள் எங்கள் ஊருக்கு வருவீங்களோ இல்லைன்னு தெரில, ஆனால் எந்த நம்பிக்கையில் சார் நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தன் கேட்குறான். அதுக்கு அந்த மரம் செடியெல்லாம் நட்டார் அவர் சொல்கிறாரு, தான் இளைப்பாற முடியாது என தெரிந்தும் நிழலுக்கு மரம் வைப்பவனே வாழ்க்கையை உணர்ந்தவன் சொல்லிட்டு சொல்கிறாரு. அது என்ன அர்த்தம்னா, ஒரு செடியை நடுறோம், அந்த செடி வந்து பெரிய மரமாக வளரும்னு சொல்லிட்டு அவருக்கே தெரியாது, அவனுக்கே தெரியாது, அந்த செடி நடுறவனுக்கே தெரியாது அவ்வளோ பெரிய மரமாகும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மரம் பெருசாக வளரப்போ வளர்ந்த பின்னால் அந்த மரத்தோட நிழல்ல நம்ம வந்து நிற்போமான்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரிய தெரியாது. அதெல்லாம் நினைக்காம அந்த மரத்தை வச்சு வைக்கிறான் பாரு, அவன் தான் உலகத்திலே சிறந்த மனிதன் சொல்லிட்டு சொல்கிறாரு. எல்லாரும் பூரிச்சு போய் ஆயிறாங்க. எல்லாரும் கை தட்டி அவரை அவரோட ஊருக்கே திருப்பி அனுப்புகிறாங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். ஓம் நமச்சிவாயா.